ஆரம்பிச்சது எப்படின்னா, ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிற சமயத்துல ஏதாவது ஆரம்பித்து செய்து வைக்கிறது ரொம்ப முக்கியம். அப்புறம் பிறகு அதை எழுத்து பிழைகளை மாற்றுறதோ கருத்து பிழையை மாற்றுறதோ பிறகு விவாதம் தொடர தொடர வந்து அந்த மாற்றங்களை செய்யலாம். ஆக ஏதாவது ஒன்று தொடக்கத்துல முதல்ல ஒண்ணு வேணும், அந்த கருத்து முதல்ல தொடரணும் இல்லையா, ஆரம்பிக்கணும், அதுல இருந்து வந்து மாற்றங்கள் செய்யலாம். இப்ப நீங்க வலைப்பக்கத்துக்கு போய் அங்க இருக்கிற அந்த அந்த பகுப்புகள் நாங்க வைத்திருக்கிறோம், கேட்டகரிஸ், அதெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னாக்கா Tamil மரபுக்குள்ள உள்ள முக்கியமான சில பகுதிகள்லாம் வைத்திருக்கிறோம். ஈவன் எழுத்தாளர்கள், Tamil எழுத்தாளர்கள் கூட சேர்த்திருக்கிறோம். இந்த மாதிரி தகவல் எல்லாம் பார்த்துட்டு இதுல சில விஷயங்கள் வந்து Tamil மரபு சார்ந்தது இல்லை அப்படின்னு நினைச்சீங்கன்னா தாராளமா மின்னஞ்சல் சொல்லலாம், கருத்தை எழுதி அனுப்பலாம் நீங்க. அதற்கு எல்லா வாய்ப்புகளும் இருக்கு.
நன்றி. இந்த இந்த வாக்குவாதம் எனக்கு ஒரு கருத்து நான் சொல்ல வந்தது ஒன்று நினைவுபடுது. என்சைக்ளோபீடியா பிரிட்டானிக்காவை பற்றி நான் அவ்வளோ நம்ம எல்லாரும் ஒரு நல்ல மதிப்பு கொண்டு வந்திருக்க காரணம் என்னன்னா வந்து அது ஒரு செம்பதிப்பு. அவங்க இதுக்குன்ட்டு ஒரு பெரிய ஒரு ஆசிரியர் குழுவை போட்டு வச்சுட்டு வேலை மெனக்கெட்டு இது என்னென்ன பிழைகள் இருக்கோ அதெல்லாம் திருத்திட்டு இருந்திருப்பாங்க. இந்த தன்னார்வலர்கள் நாங்கள் அமைக்கிற எந்த ஒரு அமைப்புமே சொல்ல அந்த அளவுக்கு அப்படி இருக்க முடியாது. ஏன்னா என்சைக்ளோபீடியாவுக்கு இருக்கிற மாதிரி எங்களுக்கு ஆயிரக்கணக்கான ஆசிரியர்கள் கிடையாது. இங்க இருக்கிறது அந்த ஒரு 10 பேர் கூடுவோம். 10 பேர் கூடி அந்த 10 பேர் வந்து ஒரு 5 பேர் தொடர்ந்து எழுதுவாங்க. அதுக்கப்புறம் அந்த 2 பேரா இருக்கும். அந்த 2 பேர்ல வந்து கருத்து வேறுபாடு இருக்கும். இந்த மாதிரி சிக்கல்கள்லாம் உண்டு. அதனாலதான் வந்து இது விக்கிபீடியா இங்கிலீஷ் ஏன் அந்த அளவுக்கு உயருதுன்னா அவங்க வந்து பல்லாயிரக்கணக்கான பேர் எழுதுறாங்க. நமக்கு தமிழ்ல அந்த அளவுக்கு வரல. நமக்கு அப்படி வர்ற வரைக்கும் விக்கிபீடியாவுக்கு அந்த தொல்லை இருக்கும். அது மட்டும் இல்லை, மற்ற எல்லாத்துக்கும் அந்த தொல்லை இருக்கும். அது ஒன்று. ரெண்டாவது வந்து இந்த இந்த பெட்டகங்களை பற்றி பேசுகிறப்போ எது பண்ணுற பேசுகிறப்போ வந்து ஒரு அடிப்படையான ஒரு கோளாறு ஒன்று இருக்குது நமக்கு. என்னென்னா அவங்க சொன்னது போல இப்போதைக்கு நாங்கள் செய்ய முடிஞ்சது இவ்வளோதான். ஓலைச்சுவடிகளை வருடி அதில் போற்ற வேண்டியது, அது வந்து அதவ்வளோதான் பண்ணுற முடிய. அதை வந்து சரியாக படிக்க முடியுமா? அது வந்து ஒரிஜினல் ஓலைச்சுவடியா இல்லை யாராவது ஒரு எழுதி பண்ணதா? இந்த ஆராய்ச்சி பண்ற அளவுக்கு ஒரு பின்புலம் தன்னார்வலருக்கு இருக்க முடியாது. ஏன்னா இது ஒரு பல்கலைக்கழகம் பண்ணி செய்யறது கிடையாது. அதனால அவங்க என்ன பண்றாங்கன்னா இன்னைக்கு அழிஞ்சு போகக்கூடிய இருக்க சில ஆவணங்களை அவங்க தொகுத்து போடுறாங்க. அந்த அளவுக்கு அது தொண்டு தான். அது வந்து நீங்க ஓரளவுக்கு வீடு வீடா போய் ஓலைச்சுவடியை எடுத்துட்டு வந்த மாதிரி தான் சொல்ல முடியும். ஆனா வீடு வீடியா போய் உவே சாமிநாதையரும் மற்றவர்களும் எடுத்துக்கொண்டு வந்து அவங்க போட்டதுனால வந்து உடனே அது செம்பதிப்பாகாது. ஏன்னா பல ஓலைச்சுவடிகள் இருக்கும். அந்த ஓலைச்சுவடிகள் எல்லாத்தையும் தொகுத்து வச்சு ஒன்னோடு ஒன்று ஒப்பிட்டு பார்த்து ஒரு செந்தர பதிப்பு அமைக்கிறது வந்து ஒரு சாதாரண வேலை கிடையாது. அதுக்கு வந்து நல்ல ஆராய்ச்சி திறமை இருக்கணும், நல்ல பெரும் புலமை இருக்கணும். ஏன்னா நிறைய இடங்கள்ல வந்து உவேசா அவர் தன் வரலாறு எழுதியிருப்பாரு. இந்த ஒரு சொல்லை எடுத்து வச்சுட்டு அவர் குழம்பிட்டு இருப்பாரு, இதுக்கு என்ன பொருள்? ஏன்னா வந்து அவர் பதிப்பித்த காலத்துல வந்து மணிமேகலை பத்தியோ இல்லை சிலப்பதிகாரத்தை பத்தியோ நிறைய பேருக்கு தெரியல.
அவங்க அந்த காலத்துல வந்து அந்த சமண மதத்தை எப்படி பின்பற்றினாங்க, அது தமிழ்ல எப்படி வந்தது, புத்த கோட்பாடுகளை பத்தி மணிமேகலை விவாதிக்கிற சமயத்துல இது சரியா தவறா அந்த மாதிரி அவருக்கு தெரியல. அவருக்கு மட்டும் இல்லை, அந்த காலத்துல Tamil படித்த யாருக்குமே தெரியல. அதெல்லாம் அவங்க போய் திருப்பி ஒரு சமணர்கள்கிட்டையும் பௌத்தர்கள்ட்டையும் கேட்டு தெரிஞ்சுட்டு ஓரளவுக்கு ஒப்பிட்டு பார்த்து அதுக்கப்புறம் செம்பதிப்பு வெளியிட்டாங்க. இதே போல பல இடங்கள்ல வந்து அவங்களுக்கு குழப்பம் இருந்திருக்கு. அதே மாதிரி ஓலைச்சுவடியில பாக்குறப்போ நீங்க எத்தனை பேர் வந்து ஓலைச்சுவடிகள் அதுல வருன்னு பார்த்துருவீங்க தெரியாது, புள்ளியே இருக்காது. புள்ளி இருக்காததை வந்து நீங்க வந்து படிக்கிறது வந்து அவ்வளோ ஒன்றும் சிரமம் கிடையாது, படிக்கலாம். ஆனா நமக்கு தெரியாத சொற்கள் வந்துட்டா இது எப்படி ஒரு 3-4 விதமான வந்ததுன்னா அது எப்படி பண்ணுறது தெரியாது. வீரமாமுனிவர் அதை வந்து இந்த புள்ளியை போடணும்னு திருத்தம் கொண்டு வர வரைக்கும் நம்மளால அந்த மாதிரி பெரும் புலமை உள்ளவர்களை மட்டும்தான் Tamil படிக்க முடியும். இவங்க இந்த மாதிரி போடுற சமயத்துல வந்து வருங்காலத்துல எனக்கு ஒரு இது என்னன்னா வந்து 100 ஆண்டு கழிச்சு இந்த இவங்க யாரும் 100 ஆண்டை பத்தி யோசிக்கிறது கிடையாது. உண்மையை சொல்லணும், அடுத்த 10 ஆண்டு இந்த பதிப்புகள் இருந்தா நாங்கெல்லாம் மகிழ்ச்சி. ஏன்னா இதுக்கெல்லாம் பின்னாடி ஒரு பெரிய நிதி இப்போ ஒன்றும் கிடையாது. தன்னார்வர்களை ஓரளவுக்கு எவ்வளோ பண்ண முடியும் அவ்வளோதான் பண்ண முடியும். அதே மாதிரி இவங்க சேமிச்சு வைக்கிறது வந்து இன்னைக்கு அவங்க 500 கிகாபைட்ஸ் சொன்னாங்க. நல்ல வேளையா வந்து இப்போ 1.5 டெராபைட்டே வந்து ஒரு $100 வாங்கிடலாம். அதனால அந்த செலவு கிடையாது, சேமிச்சுட்டு போகலாம். நான் சொல்றேங்க.
அதாவது ஒன்று வந்து பதிப்பாசிரியரை பத்தி நீங்க சொன்னீங்க, பதிப்புகளை பத்தி. அதாவது பேராசிரியர் வையாபுரி பிள்ளை சொல்லுவார், பதிப்பு செய்யற சமயத்துல ஒரு புத்தகத்தை வந்து அந்த 4 ஓலைச்சுவடிகள் இருக்குன்னா அதை வந்து நூலாக ஆக்கும் பொழுது சிலர் என்ன செய்யறதுனாக்கா வந்து அந்த ஒப்பீடுகளை செய்யும் போது அவங்களுக்கு மனதுக்கு பிடிச்ச ஒண்ணு அவங்க வந்து தேர்ந்தெடுத்து இதுதான் அவர் எழுதுனதா இருக்கும், ஒரிஜினலா இருக்கும் அப்படின்னு கூட சில நேரத்துல தவறா பதிப்பிச்சிருவாங்க. இது சில தவறு. இன்னொன்று, ஒரே ஒரு சுவடியை மட்டும் வைத்துக்கொண்டு, சுவடி நூலை வைத்துக்கொண்டு பதிப்பிக்கிற பொழுது அவர்கள் என்ன செய்யறதுன்னா அவங்களுடைய எண்ணங்களை வந்து அதுல பிரதிபலிக்கிறது. அதாவது கிரந்தம் பிடிக்காதவங்களா இருந்தாங்கன்னா கிரந்தத்தை எல்லாத்தையும் நீக்கிவிட்டு தூய தமிழ்ல வந்து பதிப்பிக்கிறது. இதெல்லாம் வந்து பதிப்பாசிரியர்கள் செய்கின்ற மிகப்பெரிய தவறு என்று அவர் சொல்வார். இதெல்லாம் நடந்திருக்கு இந்த அச்சு பதிப்பு அப்படின்னு வர சமயத்துல. அடுத்தது இன்னொன்னு வந்து Tamil மரபு அறக்கட்டளையின் நோக்கம் வந்து வெறும் டிஜிட்டைசேஷன் மாத்திரம் இல்லை. இப்ப நாங்க வந்து பல்கலைக்கழகங்கள்லாம் தொடர்பு கொள்றோம். எப்படி சொல்றோம்னாக்கா, எங்களுக்கு வந்து இருக்கின்ற ஆர்வம், அதாவது நாங்க 5 படிநிலையை வைத்திருக்கின்றோம். முதல்ல ஒளிச்சுவடிகள் எல்லாம் தேர்ந்தெடுத்து தேடி எடுத்து அவற்றை அவை அழிவதற்கு முதல்ல டிஜிட்டைசேஷன் பண்ணிவிட்டு அதற்கு பிறகு அந்த இமேஜை எடுத்து அதுலேருந்து நம்ம வந்து அடுத்தடுத்த கட்ட நடவடிக்கைகளை செய்ய வேண்டும். அவற்றை செய்வதற்கு அவர்களோடு சேர்ந்து நாம் இயங்க வேண்டும் என்ற முறையில் நாங்கள் இதுவரை 2 பல்கலைக்கழகங்களோடு சேர்ந்து தொடர்ந்து ஆரம்பித்து வைத்திருக்கின்றோம். உங்களுக்கு தெரியும் பல சிக்கல்கள் இருக்கு.
அந்த பல சிக்கல்களையும் வந்து ரொம்ப என்ன சொல்வதுன்னு தெரியல, அதிகமான முயற்சிகள் எங்க சிந்தனையில வச்சுக்கிட்டு தான் ரொம்ப மோட்டிவேஷனோட தான் வந்து அணுகிக்கொண்டே இருக்கின்றோம் பாருங்க. ஆக இது சேர்ந்தே இயங்க வேண்டிய ஒரு செயல். நாங்க வந்து முழு அதாவது ஆரம்பத்திலேருந்து கடைசி வரை அந்த ஓலைச்சுவடியில இருக்க டெக்ஸ்ட் அது வந்து ஒரு புத்தகமாக வருவதற்கு வரைக்கும் அதை வந்து கொண்டு வருவதற்கான முயற்சிகளை, அது அந்த ஸ்ட்ராட்டஜி, அந்த டெக்னாலஜி அதையெல்லாம் நாங்கள் வடிவமைத்து வைத்திருக்கின்றோம் அதை உதவி செய்வதற்கு. ஆனா அதுக்கான பலம் இல்லை, ஆள் பலம் இல்லை, பொருளாதார பலம் இல்லை. அதை சேர்ந்து பல்கலைக்கழகங்களோடு செய்ய வேண்டும். நாங்கள்.
பல்கலைக்கழகம் தான் இதை செய்ய வேணும். அப்புறம் இன்னொன்று ஒரு முக்கியமான ஒரு இது, இதை பற்றி என்னுடைய கட்டுரை நாளை காலைல 10:30 மணிக்கு இதை பற்றி இருக்க போகுது. அதனால தான் இந்த அமர்வுக்கு என்ன தலைமை தாங்க சொன்னதுக்கு காரணமே அதுதான். என்னென்னா வந்து நான் முதலே கேட்டது போல, நீங்கள் ஓலைச்சுவடிகளுக்கு 100 வருஷம்தான் வாழ்க்கைன்னா வந்து அச்சுத்தாள்களுக்கு வந்து 20 வருடத்துலேருந்து 40-50 வருடம் வரைக்கும் போகலாம். அதனால டிஜிட்டைஸ் பண்ணிட்டா உங்களுக்கு வாழ்நாள் வந்து என்னென்னைக்கும் இருக்கும்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. ஆனால் உண்மையில இன்றைய நிலையில அது முழு முழு பொய். இது சார்ல்ஸ் டிக்கன்ஸோடைய நாவலில் ஒன்று சொல்லுவாங்க, it was the best of times, it was the worst of times. நம்ம வந்து இப்போ தமிழை பொறுத்தவரையில் அந்த நிலையில தான் இருக்கும். It's the best of times, ஏன்னா ஓலைச்சுவடியில் இருக்க எல்லாத்தையும் நாங்கள் வந்து டிஜிட்டைஸ் பண்ணிடுறோம். It's worst of times, ஏன்னா டிஜிட்டைஸ் பண்ணதனுடைய வாழ்க்கை 5 வருஷம்தான். 5 வருஷத்துக்கு அப்புறம் நீங்கள் வந்து டெக்னாலஜி மாறும், ஸ்டோரேஜ் மாறும், என்கோடிங் மாறும், சாஃப்ட்வேர் மாறும். 5 வருஷத்துக்கு முன்னாடி இருக்க பிடிஎஃப் என்னால் இன்னைக்கு படிக்க முடியாது. பிடிஎஃப் இருக்கிறத போல ஒரு நீங்கள் வந்து ஒரு புத்தகத்தை எடுத்து டிஜிட்டைஸ் பண்ணி இதை பிடிஎஃப் கோப்பாக மாற்றிட்டீங்கன்னா 5 வருஷத்துக்குள்ள அது மரண தண்டனை வருது. 5 வருஷத்துக்கு மேலே அது நீடிக்கணும்னா என்ன செய்யணும்? இன்னைக்கு வரைக்கும் அதுக்கு வந்து எந்த விதமான தீர்வும் கிடையாது. So we are about to enter the darkest of the dark age when it comes to Tamil. பயமுறுத்துறேன்னு நினைக்காதீங்க, பயமுறுத்துறேன். ஆனா ஏன் அதை சொல்றேன்னா, இது வந்து நமக்கு இப்படி ஒரு ஆபத்து இருக்குன்னு தெரியலன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம இந்த சறுக்கு பாதையில் தான் போவோம். அவர் சொன்னார் இல்லையா, அவர் சொல்றது அவருடைய கல்லூரி நூலகத்துல இன்னைக்கு அவருடைய மாணவர்கள், அவருடைய ஆசிரியர்கள் அவர்கள் தயாரிக்கிற எந்தெந்த அந்த பவர் பாயிண்டோ அல்லது வேர்ட் டாக்குமெண்ட்டையோ அவங்க வந்து எடுத்து நல்லா ப்ரிசர்வ் பண்ணி வச்சுக்கலாம். இதுல ஒரு நல்ல டிஜிட்டைஸ் பண்றதுல ஒரு வசதி என்னன்னா பிட்ஸ் தான். அது என்னன்னைக்கும் அந்த பிட்ஸ் அப்படியே தான் இருக்கும். சிக்கல் என்னன்னா அந்த பிட்ஸை வந்து திருப்பி படிக்கிறதுக்கான சாஃப்ட்வேர் வந்து இருக்காது. உங்களை எத்தனை பேர் வந்து மின்னஞ்சல் வந்து எவ்வளவு நாள்